வணக்கம் கண்டுகளா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து EveningSnacks தான் பார்க்க போகிறேங்கன்னு. அது வந்து ராய் மாவும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு பக்கோடா மாதிரி செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு ராய் மாவு எடுத்துக்கலாம். நடக்கலன்னு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு கடல ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கன்னு இந்த ராய் மாவு கூட போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில் ஓரளவுக்கு. பாருங்கன்னு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் இந்த ஸ்டேஜில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதையும் உள்ளே போட்டுக்கலாம். இதை உள்ளே போட்டுட்டேன். அடுத்தது முருங்கைக்கீரை எண்ணெய், இதையும் நல்லா சும்மா ஒரு கொத்து தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி அதை உள்ளே போட்டுக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுக்கலாம். இது பொட்டுக்கல் நடக்கலை வந்து அரைச்ச மிளகுன்னு இப்போ அரைக்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் உள்ளே போட்டுக்கலாம். முழுக்கல்லையும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட உப்பு தேவையான அளவு நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கலாம். பாருங்கன்னு இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படி இருக்கட்டும். எண்ணெய் சூடானவிட்டு போட்டுக்கலாம். பாருங்கன்னு எண்ணெய் காஞ்சிருச்சு. மாவு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக போடுங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வருதோ அந்த சைடு மெதுவாக போடுங்க. அப்படி உருட்டி விடுற மாதிரி உருட்டி விடுங்க. ஒரு திருப்பு இப்படியே திருப்பி விடுங்க.
நல்லா வேகட்டும். மொறு மொறுன்னு ஆகணும். இன்னும் கொஞ்சம் கூட கொதி அடங்கட்டும், எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தட்டத்தில் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாம் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய்.